போராடினால் நாம் வெல்லலாம் வான் வீதியில்.
ஒரு முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்சவங்க.
ஜபர்னா, கோழி சுக்கா என்ன பண்றது?
என்னதே கோழி சுக்காவா? என்னப்பா சொல்ற?
ஆமா, என்ன பண்றது?
சுக்காவா? சுக்கா நோய் இந்த இது சொல்றேன். கோழிங்களுக்கு மார் சுக்கா தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. ecr Aseel 360 follow பண்ணிங்க. நார்மலாக கோழிங்களுக்கு சுக்கா ஏன் வருதுன்னு பார்த்தலாம். அப்புறம் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுக்கா வந்து வரதுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. ஒன்று வந்து லிவர் ஃபால்ட்டால் சுக்கா வரும். ரெண்டாவது வந்து வயிற்றுல பூச்சி இருக்கிறதால சுக்கா வரும். இது ரெண்டு ரீசன் இருக்குது. அப்படி இல்லைன்னு வச்சிங்களேன், ஹீட் ஓவர் ஆனாலும் சுக்கா வரும். டப்பின் பார்த்துட்டு ஒழுங்காக வந்து பராமரிக்கலாலும் சுக்கா வரும். டப்பின் பார்த்துட்டு நேராக டப்பின் பார்த்துட்டு தண்ணியெல்லாம் போடாமல் தூக்கி போட்டு போயிடுவாங்க, அப்படியும் சுக்கா வரும். மாறு சுக்கா ஏன் வருதுன்னு நான் சொல்லிட்டேன். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் வந்து சொல்கிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு வந்து வயிற்றுல பூச்சி அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன ஃபுட்டு வச்சாலும் எல்லாமே பூச்சை தின்றோம். முதல்ல குடல் புழு நீக்கணும், டிவார்மிங் பண்ணணும். டிவார்மிங் பண்ணுறது என்ன பண்ணணும்? வேப்பல ஒரு உருண்டை, உப்புமணி ஒரு உருண்டை, விளக்கெண்ணெய் 5 ml காலைல வந்து வெறும் வயிற்றுல இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு 2 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா எல்லாம் பூச்சும் வந்துடும். 1 ஹவருக்கு அப்புறம் ஃபுட்டு வைங்க. நீங்கள் வந்து டிவார்மிங் பண்ணுறதை 2 நாள் பண்ணணும். ஒரு நாள் பண்ணிட்டு விட்டீங்கன்னா எல்லாம் பூச்சம் வராது. 2 நாள் பண்ணால் தான் சுத்தமாக வரும். குடல் புழு நீக்கியாச்சு. அப்புறம் என்ன பண்ணா சிறப்பு, சூப்பரான சிறப்பு சொல்கிறேன். 3 சிறப்பு காலைல கொடுத்தாலும் சரி நைட்டில் கொடுத்தாலும் சரி 21 நாள் கொடுக்கணும். 1 2 3 3 சிறப்பு வந்து நீங்கள் வந்து 21 நாள் கொடுக்கணும். டேப்லெட் காலைல வெறும் வயிற்றுல டேப்லெட் வந்து என்ன டேப்லெட் போடணும்? அது 2 டேப்லெட் போடுங்க. 1 2 2 டேப்லெட்டு. வெண்ணெய், சுத்தமான வெண்ணெய் வாங்கினா கிடச்சிங்க, அப்படின்னா கடையில் கூட வாங்கிங்க. வெண்ணெய் காலைல வெறும் வயிற்றுல கொடுத்துருங்க. இதை கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்? டேப்லெட் என்ன டேப்லெட்டு என்ன சிறப்பு கொடுத்தாலும் சரி, ஃபுட்டு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும். என்ன ஃபுட்டு கொடுக்குறோமோ அதுதான் வந்து ரத்தமாக ஊறும். ஃபுட்டு வந்து என்ன ஃபுட்டு கொடுக்கணும்? கம்பு கேவு நல்லா ஊற வச்சு முளைக்கட்டி கொடுங்க. அப்புறம் வந்து பச்சை பயிறு கொடுங்க. பச்சை பயிறு கொடுத்ததுக்கப்புறம் கீரை வகை, என்னென்ன கீரை வகை இருக்கோ எல்லா கீரை வகையும் கொடுங்க. வெங்காயம், தக்காளி இது கொடுங்க. இதெல்லாம் கொடுத்தீங்கனாலே போதும், கோழிங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து அந்த உடம்புல செதை பிடிக்க ஆரம்பிச்சிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வந்து சாப்பாட்டில் கலந்துங்க. கீரைனா கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முழுக்கீரை, அப்புறம் முருங்கைக்கீரை, இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கொடுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் மெலனு இந்த மாதிரிலாம் வச்சாலே போதும். ஃபுட்டு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உடம்பு பிடிக்கும். லிவர் ஃபால்ட்டு ரெண்டாவது டைப் வந்து என்னன்னா லிவர் ஃபால்ட்டு. லிவர் ஃபால்ட்டு வந்து வச்சுங்களேன், கோழிக்கு வெள்ளாணுக்கெல்லாம் குறைஞ்சி அதுவும் சுக்கா வரும். நீங்கள் வந்து லிவர் டானிக் கொடுக்கணும். நான் ஃபஸ்ட்டு சொன்ன டானிக்லேயே லிவர் டானிக் வந்துச்சு. நார்மலாக சுக்கா வராத கோழிக்கு வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி லிவர் டானிக் கொடுங்க. முடிஞ்ச அளவு சுக்கா வராமல் காப்பாற்றலாம். நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி டிவார்மிங் பண்ணினாலே போதும், சுக்கா வராது. அதுமாதிரி ஃபுட்டு வந்து ஹெவியாக வச்சாலே சுக்கா வராது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் சுக்கா வந்து. இது எல்லாம் எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணுறீங்க? 21 நாள் ஃபாலோ பண்ணணும். 21 நாள் ஃபாலோ பண்ணால் தான் ரிசல்ட் வரும். நீங்கள் 2 நாள் 3 நாள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு விட்டிங்கன்னு வச்சிங்களேன், கோழி சுக்காவும் ரெடி ஆகாது, கோழியும் ரெடி ஆகாது. மறக்காமல் வந்து இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். சரி தம்பி, எந்த கோழிக்கு சுக்கா? சுக்கா அந்த கோழியை காணவே காணாமே.
நானா வளவன்னு பேசிட்டுக்கிறேன். சுக்கா நோய் இல்லைண்ணா, சுக்கா ஃப்ரை கேட்டனா. நானா நீ போனா.
என்னடா சொல்ற? இவ்வளோ நேரம் பேசும்போது உனக்கு தெரியலையா?
முட்டாளுங்க, ரொம்ப நல்லா படிச்ச.